ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா புதுசாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அந்த விஜய் டிவியோட ப்ராடக்டே தான் மொத்தமாக உள்ளே தள்ளியிருக்காங்க.
எனக்கு புரியல.
வாயாலே ஒருத்தவங்களுக்கு சூனியம் வச்சுப்பாங்களே, அந்த மாதிரி சூனியம் வச்சதுனால தான் இவர் பயங்கர ட்ரெண்டானார்னு நினைக்கிறேன். நம்ம watermelon சார் வந்து உள்ளே போகிறதா சொல்லியிருக்காங்க. எல்லாருமே ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயத்தில் இருக்கிறோம். நான் ரொம்ப வெயிட்டிங்கில் இருக்கேன். ஏன்டா மலையாளத்துலலாம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் இங்கே திரும்பி பார்த்தா அடித்து முடிச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தெலுங்கு அதுக்கு மிச்சம் பண்ணிட்டு இருக்காங்க. முத்துன கத்திரிக்காய் என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. Hi hello friends, welcome to Media Moments. என்னடா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுற அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, Bigg Boss 9 ஆரம்பிக்குதுல, ஸோ நம்ம வீடியோ போட ஆரம்பிக்கணும்ல. ஆமாங்க, Bigg Boss 9 வந்து நம்ம அக்டோபர் மாதம் ஆரம்பிக்குது. ஸோ அதில் முக்கியமாக ஒரு 10 பேர் கலந்துக்க போகிறாங்க. அதை தாண்டி நம்மளுக்குள்ள ஒரு கெஸிங் இருக்குது, இவங்கெல்லாம் உள்ளே வருவாங்கங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த Bigg Boss Season 9 ரொம்ப புதுசாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் ஆரம்பிக்க போகிறதா சொன்னாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு என்னென்னா காமன் ஆடியன்ஸ் 2 பேர் வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து ரீசெண்டாக என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் தான் வராங்க அப்படின்ட்டு. எனக்கு புரியல, சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் காமன் ஆடியன்ஸ்னால் நம்மளாம் யாருன்னு தெரில. ஒருவேளை நம்மளும் செலிப்ரிட்டியாக இருக்கலாமோ என்னமோ அப்படின்னு யோசிக்கிறேன். அப்படி இருக்கும்போது இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம முக்கியமாக யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனா குமார் அப்படின்னு சொல்லி இவங்களை பார்த்தோன்னே எல்லாருமே உற்சாகமாயிருப்பீங்க. நிறைய பேர் கீழே ஆர்மிலாம் ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விஜய் ஆண்டனி சார் வந்து மார்கன் மூவியில் பார்த்துருப்பீங்க, அதை தாண்டி நிறைய சீரியல்ஸில் பார்த்துருக்கலாம். ஸோ இவங்க வந்து உள்ளே வந்தால் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களை பார்க்கும்போதே தெரியும் செம்ம போல்டுன்னு, செம்மையாக ஃபைட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி நிறைய க்யூட்னஸ், நிறைய என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் யார் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்து வர்றதை அதை சொன்னால் தான் எல்லாருமே ஆச்சரியமாக பார்ப்பீங்க. எனக்கே ஒரு ஆச்சரியம் இருந்துச்சு, என்னடா இது அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா காமெடியிலேயே இவரை மிஞ்ச ஆளே இல்லடா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சில டைம்லலாம் பயங்கர ஒரு இதில் இருந்தோம். இப்போ வரைக்குமே அவருக்குன்னு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க, தனி ஆர்மி பட்டாளமே இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு பர்சன் தான் யாருன்னு பார்க்குறீங்களாங்க, நம்ம மதுரை முத்து தாங்க. அவர் வந்து இப்போ உள்ளே வரதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், அவர் எதுக்குடா உள்ளே வராரு அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் பயங்கர நிறைய சோர்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு, நிறைய விதமான வாய்ப்புகள்லாம் இருந்த மாதிரி இருந்தது. இப்போ போக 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 வந்து கம்மியான மாதிரி தான் உங்களுக்கு தோணும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வர காமெடிஸ் எல்லாருமே காமெடியன்ஸ்னு சொல்லிட்டு பயங்கர கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவரை உள்ளே விடும்போது இவரோட அந்த காமெடி ஜெயிக்குதா இல்லை அவர் இல்லாத இன்னொரு முகம் ஒன்று இருக்கும்ல, அது வெளியில் வருதாங்கிறத பார்க்கறதுக்காண்டி தான் உள்ளே போகிறாருன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி தான் நம்மளும் பார்க்கணும். நம்ம ஆக்டர் ஜெகன் சொல்லலாம். அதை தாண்டி விஜேவாவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவர் விஜய் டிவியோட மிகப்பெரிய ப்ராடக்ட்னு சொல்லலாம். நம்ம அயன் மூவியில் கூட சைடு ஆக்டர்லாம் நடிச்சிருப்பாங்க, நிறைய கேரக்டர் ரோல் பண்ணியிருக்காரு. பட் ஒரு கொஞ்ச நாள் ஆக ஆக அது ரொம்ப கம்மியான மாதிரி இருந்தது. ஃபுல் விஜேவாக இறங்கிட்டு இருந்தார். ஸோ திருப்பியும் இவர் உள்ளே வந்தாருன்னா இவருக்கு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இவரை உள்ளே அனுப்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இவர் வந்தாலும் கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கும். அங்கே வச்சு எந்த மாதிரி விஜயெல்லாம் பண்ணுறாரு, எப்படிலாம் கோர்த்து விட்றாருங்கிறதெல்லாம் பார்க்கலாம்ல. ஸோ அதுக்காண்டி நம்ம வெயிட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதை தாண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாவதாக யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பானி. உடனே அம்பானி என்னடா அம்பானி ஃபேமிலியான அதிர்ச்சி ஆயிடாதீங்க. அம்பானி சங்கர் தாங்க. ஆக்சுவலி வந்து அம்பா சமுத்திரம் அம்பானிங்கிற படத்தில் இவர் நடிச்சிருப்பாரு, பயங்கர ட்ரெண்டாகவும் ஆனார். ஸோ இதனால எல்லாரும் இவங்களை வந்து அம்பானி சங்கர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஸோ இவரும் உள்ளே வராரு. இதை தாண்டி ஒருத்தவங்க ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பர்சன் வந்து உள்ளே வராங்க. யாருன்னு பார்க்குறீங்களா? பசங்க எல்லாருமே இவங்களை வந்து அப்படியே ஐயோ ஐயோன்ட்டு இருக்காங்க. பொண்ணுங்களுமே லைக் பண்ணிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழை மூவியில் நடித்த திவ்யா துரைசாமி இவங்க தான் உள்ளே வர்றாங்க. போன சீசனே அவங்க வர வேண்டியது, ஆனால் போன சீசன் மூவி கமிட் ஆனதுனால வர முடியல. ஸோ இந்த சீசன் கன்ஃபார்ம் அவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சந்தோஷ் பிரதாப் இவர் வந்து போன சீசனே வரதா எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேரோட இதில் இருந்தது. பட் போன சீசன் வர முடியல. ஸோ இந்த சீசனாவது கன்ஃபார்மாக வருவாருங்கிற நம்பிக்கையோட தான் இருக்கிறோம். வருவார், நம்புங்க. விஜே கதிர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவியோட ப்ராடக்ட் தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. மொத்த விஜய் டிவியோட ப்ராடக்டே உள்ள தூக்கி போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் 2ல் வந்து கதிரா நடிச்சிருப்பாரு நினைக்கிறேன். விஜே கதிர் இவர் வந்து உள்ளே வராரு. இதை தாண்டி அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயத்துல இருக்கிறோம். நான் ரொம்ப வெயிட்டிங்கில் இருக்கேன். ஏன்டா மலையாளத்துலலாம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ல இங்கே திரும்பி பார்த்தா அடிச்சு முடிச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தெலுங்கு அதுக்கு மிச்சம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம என்னடா அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கோமோ நினச்சோம். ஒரு சூப்பர் ப்ராடக்டை உள்ளே இறக்குற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பார்வதி அவங்கள உள்ளே இறக்குறாங்க. என்ன ஆக போகுதுன்னு தெரியல, செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். கன்ஃபார்மாக அவங்கள உள்ளே இறக்கியே ஆகணும்பாங்களே, அந்த மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பாக உள்ளே இறங்கியிருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்து வந்து எல்லாரோட கனவு கண்ணினும் சொல்லலாம், வேற மாதிரியும் சொல்லலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து உள்ளே வந்தே ஆகணுங்கிறது விஜய் டிவியோட பிக் பாஸோட மிகப்பெரிய இதுன்னு சொல்லலாம். யாருன்னு பார்க்குறீங்களா? முத்துன கத்திரிக்காய். என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஏதாவது ஆன்டி கிண்டி இறக்க போகிறாங்களா அப்படின்னு. ஆமாங்க, நம்ம பூனம் பாஜ்வால் இவங்க வந்து உள்ளே வரதா கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னே சொல்லலாம். இவங்க இந்த 10 பேர் வந்து ஓரளவு, அதாவது ஒரு 98% கன்ஃபார்ம்னே சொல்லலாங்க. அஸ்வின் அஸ்வின் அப்படி சொல்லுவாங்களே, அஸ்வின் குக் வித் கோமாளி அஸ்வின் குமார் இவர் வந்து குக் வித் கோமாளியில் பயங்கர ட்ரெண்ட் ஆகி ஒரு படம் வந்து அதை விட பயங்கர ட்ரெண்டானது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாயாலே ஒருத்தவங்களுக்கு சூனியம் வச்சுப்பாங்களே, அந்த மாதிரி சூனியம் வச்சதுனால தான் இவர் பயங்கர ட்ரெண்டானார்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் கூட சொல்லியிருப்பாரு 50 கதை கேட்டு தூங்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு டைலாக் எல்லாரும் மறக்கவே மாட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அவர் அதுக்கப்புறம் எந்த வாய்ப்பு வந்துச்சான்னு கேட்க வரல. ஸோ அவர் வந்து திருப்பியும் பிக் பாஸ்குள்ளே வரதா சொல்லியிருக்காங்க, வருவாருன்னு நம்புறோம்னு நினைக்கிறேன். இதை தாண்டி my lovable அப்படி சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச பர்சனு, ரொம்ப லைக் பண்ணுற பர்சன். நான் மட்டும் இல்லை, ஏகப்பட்டவர் இவருக்கு ஃபேனாகவே ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். நம்ம குரேசி, குக் வித் கோமாளி தான். குக் வித் கோமாளி குரேசி அப்படிங்கிறது போன சீசனே உள்ள அவர் வருவாருன்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். காமெடியில் இந்த சீசன் குக் வித் கோமாளி பார்க்குறதே யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரோசிக்காண்டி மட்டும்தான். மற்றபடி ஒன்றும் அதில் இல்லை. குக்கிங் பண்ண சொன்னால் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் குக் பண்ண மாதிரியே தெரியலங்க. சீரியஸாகவே அது பயங்கர டல்லாக போகுது குக் வித் கோமாளி. ஓரளவு லைட்டாவது இந்த ப்ரோக்ராமை தூக்கி நிறுத்துறாங்க அப்படின்னா அது யாருன்னு பார்த்தா நம்ம குரேசி, ராஜு, அந்த மாதிரி ஒரு சில பேர்தால தான். ஸோ குரேசிக்கு தனி ஃபேன் ஃபாலோவர்ஸ் ஆல்ரெடி ஹெவியாக இருக்குது. ஸோ அவர் உள்ளே போகும்போது அவரோட என்டர்டைன்மெண்ட் முகம் மட்டும் பார்க்க போகிறோமா, அப்படி இல்லைன்னா அப்படியே ஆப்போசிட் ஆகி வேறு முகத்தை பார்க்க போகிறாங்களா, லவ்வபிளாக இருந்தவர் ஹேட்டர் ஆக போகிறாங்களா, ஹேட்டர் லவ்வபிளாக ஆக போகிறாங்களாங்கிறது தெரில. அது வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அதுக்கடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஷ், காக்கா முட்டை படத்தில் நடிச்சிருப்பார்ல, அவர் வந்து உள்ளே வராரு. நம்ம VijaySethupathi அண்ணாவோட பையன் சூர்யா, அவர் வந்து ஃபீனிக்ஸ்னு ஒரு மூவி நடிச்சிருந்தாரு. உண்மையிலே மூவி சூப்பராக இருந்தது. அதில் ஒரு கேரக்டரோலாக இவர் பண்ணியிருப்பார். இவர் கன்ஃபார்மாக உள்ளே போகிறதா ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. VijaySethupathi சாரே ரெக்யூஸ்ட் பண்ணியிருக்க மாதிரி. ஏன்னா நல்ல டேலண்டான பர்சன், அவர் இன்னும் கொஞ்சம் வளரணும் அப்படின்னு நினச்சி உள்ளே அனுப்புகிறதா சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் இவர் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலே அந்த படத்தில் பயங்கர ஒரு ஆக்டிங்னே சொல்லலாம். ஸோ அவரோட டேலண்ட்டை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். இதை தாண்டி இப்போது இந்த குக் வித் கோமாளி சீசனில் எந்த ஒரு விஷயமும் பிடிக்கிற ஆட்டாலும் ஒரே ஒருத்தர் பயங்கர ஹைப்பாக இருக்காருங்க. யாருன்னு பார்க்குறீங்களா? நம்ம காஷ்மீர் தாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, இவர் நம்ம காஷ்மீர் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் கூட வச்சுருக்காரு அண்ணா நகர் சைடில். இவர் பேர் வந்து எல்லாருக்குமே சொன்னோன்னே தெரிஞ்சு வச்சுருக்கிறேன், உமர். அவரோட தமிழ் வித்தியாசமான ஒரு ஸ்டைல் இருக்குது. அவரோட அந்த பேசுகிறது தான் இருக்கட்டும், அது அப்படி ஒரு இது இருக்குது. நம்ம ராஜுபாயும் உமருமே பயங்கர க்ளோஸில் இருக்க மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ இவர் குக் வித் கோமாளியில் ஒருத்தவங்க வாழ்ந்தாங்கடா அப்படின்னா அது இவர் தான் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாருமே ஃபேமஸ் ஆகிட்டு வராங்க. அந்த உமர் அவர் வந்து பயங்கர எல்லாருமே லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நானுமே அவர் தமிழுக்கு கொஞ்சம் அடிக்ட் ஆகிட்டேன்னு சொல்லலாம். ஸோ அப்படியாப்பட்டவர் வந்து கண்டிப்பாக வந்து Bigg Boss 9க்கு உள்ளே வர்றதா சொல்லியிருக்காங்க. ஆனால் கன்ஃபார்மாக வந்தால் செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். வித்தியாசமான தமிழ் அந்த என்டர்டெயின்மெண்ட்டு, அவங்க ஜாலினஸ் இதெல்லாம் பார்த்தா சூப்பராக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஓரளவாவது என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறதுக்கு உள்ள ஆள் அனுப்பிச்சி விடுங்கய்யா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா போன சீசன்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லி பிரித்து ஒரு 50 நாள் வரைக்கும் கண்டென்ட்டே இல்லாமல் போய் என்னமோ பண்ணுங்கடா உட்காந்துருக்கோம், அதுங்க அங்கிட்டு போகிறேன்னு பேசுவாங்க, இவங்க எங்கிட்டு போகிறேன்னு பேசுவாங்க, லைவ் கண்டென்ட்டே இல்லாமல் இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாமல் கொஞ்சம் கிரிஞ்செல்லாம் பண்ணாமல் கொஞ்சம் நல்லா பக்காவாக பண்ணுவாங்க நம்புகிறேன். இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் கொஞ்சம் உள்ளே அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதை தாண்டி இந்த சீரியலில் நடித்த எல்லாருமே Bigg Bossக்குள்ளே போயிட்டாங்கன்னே சொல்லலாங்க.
ஆனால் இவங்க மட்டும் இன்னும் போகாமல் இருக்காங்க. போன சீசனே போக வேண்டியது போகலை. ஸோ ஹீரோ போயாச்சு, ஹீரோனி போயாச்சு, எல்லாரும் போயிட்டாங்க. நம்ம ஃபரீனா அவங்க வந்து உள்ளே அனுப்புகிறதா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், பாரதி கண்ணம்மாவோட மிகப்பெரிய வில்லினே சொல்லலாம். ஸோ இவங்க உள்ளே போனால், ஆனால் ஒரு ரியாலிட்டி கேரக்டர் அவங்களோட ஃபன்னாக தான் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். சீரியலை தாண்டி பார்க்கும்போது பயங்கர ஒரு ஃபன்னான ஆக்டிடியூட் காட்டுற ஒரு பொண்ணு. ஸோ இவங்க உள்ளே போனால் நான் செம்ம ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ஜாய்மெண்ட்டும் பண்ணலாம். அந்த ஃபன்னோட கலந்த ஒரு ஆக்ரோஷமான வில்லத்தனத்தையும் நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்ச யாராவது உள்ளே போகிறதா இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம டூரிஸ்ட் ஃபேமிலி யோகலக்ஷ்மி அவங்களோட ஆக்டிங் டூரிஸ்ட் ஃபேமிலியில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை தாண்டி நிறையா சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஹார்ட் பீட்டில் கூட பயங்கரமாக ஒரு வில்லத்தனமான ஒரு டாக்டராக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இதுக்குள்ளே வரதா சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்மாக வந்தால் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். Wait and watch. யார் யாரெல்லாம் உள்ளே வர்றாங்கன்னு தெரில. எனக்கு உள்ளே வர்றதை தாண்டி இவங்க எந்த மாதிரி புதுசாக பண்ண போகிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா புதுசாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அந்த விஜய் டிவியோட ப்ராடக்டே தான் மொத்தமாக உள்ளே தள்ளியிருக்காங்க. அதனால பழைய மாதிரியே கிரிஞ்சு மாதிரி பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருக்குது. அந்த மாதிரி பண்ணாமல் தயவுசெய்து கண்டென்ட் கொடுங்கடா, மலையாளத்துலலாம் பிச்சு பிடிங்கிட்டு போகிறது, தயவுசெய்து கண்டென்ட் கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறோம். அதெல்லாம் விட ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்னென்னா, VijaySethupathi அண்ணா அந்த அதாவது ஒரு சில விஷயங்கள்லாம் மக்கள் சொல்லியிருக்காங்களே, அந்த மாதிரி சுற்றி வளைச்சி பேசாமல் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டார்டிங்லேருந்து இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி ரொம்ப முக்கியம் இந்த காமன் ஆடியன்ஸு சோசியல் இன்ஃப்ளூயன்சர்னு சொன்னாங்க. அதில் எனக்கு என்னென்னா ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை வேற சொல்லி வச்சிட்டாங்க. நம்ம watermelon சார் வந்து உள்ளே போகிறதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வேணாம்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு தெரில. நான் சப்போர்ட் பண்ணல. மிச்சம் யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பட் அதை தான் எனக்கு என்னென்னா காமன் ஆடியன்ஸாக ஒரு சில விஷயங்கள்லாம் வச்சு சில இதெல்லாம் வச்சு நல்லா டேலண்ட்டாக உண்மையாக டேலண்ட்டாக இருக்கிற பர்சனாக தேடி கண்டுபிடிச்சி தயவுசெய்து உள்ளே போடுங்க. அதை தாண்டி இந்த மாதிரி இதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறேன். இது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். உங்களுக்கு ஓகேவா இல்லையாங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.